வணக்கம். இந்த வீடியோவில் பெங்களூருவில் உள்ள இஸ்கான் கோவில் வரலாறு மற்றும் இக்கோவில் பற்றி தெரியாத பல விஷயங்களை தெரிந்து கொள்வோம். பெங்களூருவில் உள்ள ராஜாஜி நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ ராதா கிருஷ்ணா கோவில். இது உலகில் உள்ள அகில உலக கிருஷ்ண பக்தி கழக கோவில்களில் ஒன்றாகும். ராதையின் பக்தர்களும் கிருஷ்ணரின் பக்தர்களும் வழிபடக்கூடிய இக்கோவிலானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா அவர்களால் தொடங்கப்பட்டது. இக்கோவில் மது பண்டிட் தாசா என்பவரால் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் ஆசீர்வாதத்தோடு கட்டி முடிக்கப்பட்டது. இக்கோவிலானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுவத்து ஆறாம் ஆண்டுகளில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்த கிருஷ்ண பக்தர்கள் இஸ்கானின் நடவடிக்கைகளை தென்னிந்தியாவில் உள்ள பெங்களூரு, ஹூப்ளி, சென்னை உள்ளிட்ட இடங்களுக்கு பரப்பி வந்தனர். சங்கீர்த்தனைகளை தெருக்களில் பாடுவதிலும், வாழ்நாள் உறுப்பினர்களை சேர்ப்பதிலும், வீடுகளில் கூட்டங்களை ஒருங்கிணைப்பதும், பந்தல்கள் போட்டு கூட்டங்களை நடத்தியும் வந்தனர்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Rama Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Krishna Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Hare. Hare Krishna Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் வருடம் மே மாதம் பெங்களூரு இஸ்கான் கோயில் சயபதாகா சுவாமி மற்றும் இந்தியாவின் ஒன்பதாவது குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா அவர்களால் தொடங்கப்பட்டது. இக்கோவிலானது ஹரே கிருஷ்ணா மலையில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிறப்பு திருவிழாவாக ஸ்ரீகிருஷ்ணரின் பிறந்த நாளான ஜென்மாஷ்டமி கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலின் வழிபாடு மற்றும் கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை நாலு பதினைந்து மணி முதல் ஐந்து பதினைந்து மணி வரை மங்கள ஆரத்திக்காகவும், துளசி நரசிம்ம ஆரத்தி சுப்பிரபாதத்திற்காகவும், ஐந்து பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை ஜெபத்திற்காகவும், மேலும் மதியம் ஒரு மணி வரையிலும் மாலை நாலு பதினைந்து மணி முதல் இரவு எட்டு இருபது மணி வரையும் திறந்திருக்கும். இக்கோவிலின் கட்டிடக்கலையானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். கிருஷ்ணரின் அவதாரங்களை பற்றி பல அழகான ஓவியங்கள் மேலே வரைந்திருப்பதை பார்க்கலாம். இங்கு அழகான கோவில் குளம் ஒன்றும் உள்ளது. இக்கோவிலில் வேறெங்கும் காண முடியாத வடிவில் கிருஷ்ணரும் ராதையும் மிக அழகாக காட்சியளிப்பதை காண கண்கோடி வேண்டும். ஒவ்வொரு நாளும் பல வண்ண மலர்களால் விதவிதமான சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு காட்சியளிப்பது கண்கொள்ளா காட்சியாகும். பெங்களூரு இஸ்கான் கோவிலில் ஆறு அவதாரங்கள் உள்ளது. முதன்மை கடவுளாக ராதாகிருஷ்ணன், கிருஷ்ண பலராமன், நித்தை கௌரங்கா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, பிரகலாதன் நரசிம்மர், ஸ்ரீல பிரபுபாதா என்று ஆறு அவதாரங்கள் உள்ளது.
Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Hare Krishna.
Video பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.